வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை. இந்த இலைக்கு நீலின்னு இன்னொரு பேர் கூட இருக்குங்க. உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அவுரி இலை பொடியை பற்றி. இருந்தாலும் நான் ஒரு தடவை சொல்கிறேங்க. இது மஞ்சக்காமலை நோயை வந்து குணமாக்கும். அடுத்தது பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா பாலோட கலந்து இந்த பொடியை குடிக்கும்போது நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த அவுரி இலை இருக்குது இல்லைங்களா, அதை அரைச்சி மிளகு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது கலந்து ச உள்ள இன்டேக் எடுத்துக்கும் போது தோல் சம்மந்தப்பட்ட வியாதி, அதாவது வெள்ளை வெள்ளையாக மச்சம் இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே சரியாயிடுங்க. அடுத்தது அவுரி இலையை நல்லா அரைச்சிட்டு ஒரு கொட்டைப்பாக்கு அளவு எடுத்து வெள்ளாட்டு பாலோட கலந்து நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு கல்லீரல் ப்ராப்ளம் இருந்தாலும் சரியாயிடுங்க. அடுத்தது நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் பிறந்த குழந்தைங்க இருக்குது இல்லைங்களா, அவங்களுக்கு மோஷன் வராமல் இருக்கும்போது இந்த அவுரி இலை இருக்குது இல்லைங்களா, அதை அரைச்சி விளக்கெண்ணெயோடு கலந்து அந்த தொப்புளை சுற்றி நீங்கள் போடும்போது உங்களுக்கு மலம் வந்து கடகடன்னு வெளியில் வந்துடுங்க. அடுத்தது மருதாணி இலையை அரைச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் தலையில் வந்து தடவுங்க. அதுக்கப்புறமா அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அவுரி தலையும் அரைச்சி நீங்கள் பூசும்போது உங்களுக்கு தலையில் வந்து கரு வெள்ளை முடி வந்து கருப்பாக ஆரம்பிச்சிடும். இந்த அவுரி இலை பொடியை நீங்கள் போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சாலும் சரி, இல்லை அவுரி இலையவே போட்டு கொதிக்க வச்சு தேங்காய் எண்ணெயில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா அந்த சட்டியிலேயே இருக்கட்டுங்க. இருந்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயை மட்டும் வடிகட்டி டெய்லி நீங்கள் தடவும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைமுடி நல்லாவே வந்து கருப்பாகிறத நீங்கள் பார்க்கலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உடலில் ஏதாவது வியாதி இருக்குது இருக்குது அப்படின்னா டாக்டர் கன்சல்ட்டோடு நீங்கள் வந்து அவுரி இலை பொடி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. Thank you.